ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. குருநாதரை வணங்கி அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஆத்ம வணக்கம். இன்றைய ஜோதிட தலைப்பு காரக கிரகம் காரியத்தை மாற்றும் விதம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இந்த கிரகம் பலன் தரும், இப்படி தரும், இல்லை தராது அப்படிங்கிறத நம்ம ஜட்ஜ் பண்ண நிறைய விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம வச்சுக்கலாம். நம்ம நாடி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நாடி ஜோதிஷத்தில் ஒரு கிரகம் காரக கிரகம். முதல்ல காரகம் அப்படின்னா என்னன்னு ஒரு சிம்பிளாக பார்த்துடலாம். செவ்வாய் சகோதர காரகன், சுக்கிரன் கலத்திர காரகன், புதன் மாமன் காரகன், சூரியன் தந்தை காரகன், குரு புத்திர காரகன், சனி நமக்கு தொழில் மற்றும் மூத்த சகோதரர் காரகன், இப்படி எடுத்துக்கலாம். ராகு கேது தாத்தா பாட்டி, இப்படி நம்ம ஒவ்வொன்றுக்கும் காரகத்தை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த காரக கிரகம் நமக்கு எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது தான் கேள்வி. சனி மூத்த சகோதரர் தொழில், அந்த சனிக்கு ரெண்டு பன்னெண்டில் ஏதோ ஒரு கிரகம் இருக்கா பாருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த காரியத்தை அது சிறப்பாக கொடுக்கும், அதோடைய காரக பலனை சிறப்பாக கொடுக்கும், அதோடைய காரக பலன் கெடாது. ரெண்டு பன்னெண்டில் சுபகிரகம் நட்பு கிரகம் இருந்தால் சிறப்பான பலனை கொடுக்கும். உதாரணமாக ஒரு பாவகிரகமாவது இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம நாடி ரூல். அப்போ தான் அந்த கிரகம் வேலை செய்யும், அதோடைய காரக பலனை ஜாதகருக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது சிம்பிள் ரூல். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கிரகத்துக்கு ஏழாம் இடத்துலையாவது ஒரு கிரகம் இருந்து அதை பார்க்கணும். அப்போ தான் அந்த ஜா அந்த கிரகத்தை செயல்பட விடும், அந்த செயல்படும், அந்த செயல்பட தூண்டும். இப்போ நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? டிவி பார்ப்போம், மொபைல் பார்ப்போம், அல்லது படுத்து தூங்கிடுவோம். அதே மாதிரியே தான் கிரகங்களும் அதனுடைய காரகத்தை செய்யணும் அப்படின்னா அது கூட ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது தான் அதோடைய காரக பலனை அந்த ஜாதகருக்கு அது கொடுக்கும். இப்போ சனிக்கு ஏழாம் இடத்துல இப்போ குரு இருக்குது, ரெண்டு பக்கமும் பிளானட் இல்லை, ஏழாம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா அந்த சனி அதனுடைய காரகத்தை சிறப்பாக செய்யும். சுக்கிரன் சுக்கிரனுக்கு ரெண்டு பக்கம் கிரகம் இருக்குது, அல்லது பன்னெண்டுலையாவது இருக்குது, அல்லது ரெண்டுலையாவது இருக்குது. அப்போ அதோடைய காரகத்தை வண்டி, வாகனம், மனைவி இதை கொடுக்கும். இப்போ குருவுக்கு ரெண்டுலையாவது பன்னெண்டுலையாவது ஒரு கிரகம் இருக்குது, அல்லது ரெண்டு பக்கமுமே கிரகம் இருக்குது, அதோடைய சிறப்பான பலன்களை ஜாதகருக்கு கொடுத்துரும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரக கிரகத்திற்கும் முன்னும் பின்னும் கிரகம் இருந்தால் அது அதனுடைய பலனை சிறப்பாக செய்யும் அப்படிங்கிறது நாடி விதி.
இப்போ இந்த காரியத்தை எப்போ மாற்றம்? இப்போ நம்ம பார்த்தோம், அதனுடைய காரக கிரகம் தன் காரியத்தை இப்படி இருந்தால் செய்யும்னு பார்த்தோம். இந்த காரியத்தை நல்ல காரியம், அதாவது சுபம், சுப பலன் கொடுக்கும், ஜாதகருக்கு பலனை கொடுத்தே தீரும். முன்னும் பின்னும் கிரகம் இருந்தால் அதனுடைய காரக பலனை கொடுத்தே தீரும். இப்போ இந்த காரக பலன் வந்து எப்போ மாறும் அப்படிங்கிற கேள்விக்கு கோச்சாரத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது கனெக்ட் ஆகும்போது மாறும். உதாரணமாக சனிக்கு அஞ்சாம் இடத்துல கேது வருது அப்படின்னா தொழிலில் தடங்கள் ஏற்படும். அதே மாதிரியே ஒவ்வொரு கிரகத்திற்கும் நம்ம கோச்சார கிரகங்களை வச்சு ஒன்று அஞ்சு ஒம்போதில் இந்த கிரக பலனை வந்து நன்மை செய்யுமா அல்லது தீமை செய்யுமா அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உதாரணமாக சனி கூட கேது இருக்குது, ஒரு ஜாதகர் பிறவியிலேயே இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து ஒரு வியாபாரமோ தொழிலோ முதலீடோ போடாமல் எங்கேயாவது வேலைக்கு போயிடலாம். அதுதான் அவருக்கு வந்து மாத சம்பளம் சிறப்பாக வந்துகிட்டே இருக்கும், நிற்காமல் வரும். அது அந்த காரகத்தை ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி கோச்சாரத்தில் இப்போ ஜாதகத்துலேயும் சனி கேது இருக்குது, கோச்சாரத்துலேயும் கேது ஒன் அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு, அஞ்சுலேயோ ஒன்பதுலேயோ கேது வரும்போது இந்த தடு தொழிலில் வந்து இடம் மாற்றத்தையோ அல்லது அங்கே வேலை செய்கிற இடம் இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையோ கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எடுத்து சொல்லலாம். இதுதான் வந்து காரிய மாற்றம். இப்படியே ஒவ்வொரு கிரகத்துக்கும் எடுத்துக்கலாம். செவ்வாய், செவ்வாய்க்கு கேது, நிலம், அண்ணன் தம்பி, சொத்து இதில் பிரச்சனை, சகோதர ஒற்றுமை இல்லை, பங்காளி சண்டை, இப்படி எடுத்துக்கலாம். ராகு ப்ளஸ் செவ்வாய் கோச்சாரத்தில் தொட போகுது, ஒன்று அஞ்சு ஒம்பது கனெக்ட் ஆகுது அப்படின்னா அந்த பலன் அப்படியே எடுத்துக்கலாம். அப்போ ஜாதகத்தில் இருக்குது பல்லு சம்மந்தமான பிரச்சனை, சகோதர சம்மந்தமான பிரச்சனை, இப்படி நம்ம பலன் எடுத்து சொல்லலாம். இதுதான் வந்து காரக பலன் எடுக்கக்கூடிய எளிமையான வழி. அதாவது காரக பலம், அந்த காரக கிரகம் கார அந்த ஜாதகருக்கு அந்த காரக பலனை கொடுக்குதா கொடுக்கலையா அப்படிங்கிற கேள்விக்கு எளிமையாக ஒரு ஒரு விதி இந்த விதி. ஒரு கிரகம் எந்த காரகமோ அதற்கு முன்னும் பின்னும் கிரகம் இருந்துச்சுன்னா அது காரகத்தை சிறப்பாக செய்யும், சிறப்பாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இதுதான் இந்த ஜாதகத்தோடைய மொத்த சுருக்கம். ஒரு ஜா இன்னொன்று வந்து நாடி விதிப்படி ஒரு கிரகம் இப்போ வக்கரம் ஆயிடுச்சு. உதாரணமாக வந்து சனி வக்கரம் ஆயிடுச்சு, தனுசுல இருக்குது, அங்கே முன்னு பன்னெண்டுலேயும் கோள் இல்லை, ரெண்டுலேயும் கோள் இல்லை, பதினொன்றில் கோள் இருக்குது துலாத்தில். குரு வந்து வக்கரமான சனியை பார்க்குறாரு மிதுனத்துல இருந்துன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த சனி வந்து அப்படியே பின்னோக்கி வரும்போது நம்ம இந்த சனி விருச்சிகத்தில் போட்டு பன்னெண்டாம் இடத்துல ஒரு கோள் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கலாம். உதாரணமாக அங்கேயே கேது இருந்துச்சு அப்படின்னா இவருக்கு பிறவி கா பிறவி காலத்திலேயே தொழிலில் ஒரு தடங்கல் ஆயிட்டு ஒரு ஒரு முதலீடு போட்டு நஷ்டம் ஆயிடுச்சு, அல்லது வே ரெண்டு மூணு வேலையை மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். வேறு ஏதாவது சுபகர கிரகம் இருக்குது அப்படின்னா அவருக்கு தொழில் நல்லா நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதே மாதிரியே ஒவ்வொரு கிரகத்துக்கும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய மொத்த சுருக்கம். ஒரு காரகத்திற்கு முன்னும் பின்னும் கிரகம் இருக்கணும், அல்லது ஏழில் இருக்கணும், அல்லது பதினொன்றில் இருக்கணும். இதுதான் மொத்த சுருக்கம். அப்படி இருக்கும் போது அந்த காரகம் வேலை செய்யும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரி அன்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய ஜோதிட குரூப்லேயும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடர்கள் எளிமையாக ஜாதகத்தை பார்த்தோன்னே பலன் எடுக்கக்கூடிய முறைகளை தேர்வு செஞ்சு நம்ம யூடியூப் பக்கம் பதிவு செய்கிறேன். இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.